Puducherry தனியார் தொழிற்சாலையில் மேலாளரின் பெண் குழந்தை புகைப்படத்தை தவறாக சித்தரித்து இணைய வழியில் பரப்பிய மேற்கு வங்காளத்தை சேர்ந்த குற்றவாளியை கைது செய்தது புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ். புதுச்சேரியில் தனியார் தொழிற்சாலையின் மேலாளராக பணிபுரியும் பெண்ணின் பெண் குழந்தையின் புகைப்படத்தை பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற இணையவழி மூலம் அடையாளம் தெரியாத நபர்கள் ஆபாசமாக சித்தரித்து பரப்பி வருவதாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகார் மீது பொறுப்பு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திருபாதி, காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கீர்த்தி வழக்கு பதிவு செய்து குழந்தையின் புகைப்படம் பரவியுள்ள இணையவழி கணக்குகளை ஆய்வு மேற்கொண்டதில் புதுச்சேரியில் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்வதும் அந்த நபர் மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர் என்பதும் தெரியவந்தது. உடனடியாக அந்த நபரை பிடிக்க சைபர் கிரைம் காவல் நிலைய ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி தலைமையில் சைபர் கமாண்டோ வினோத்குமார், ராஜ்குமார் உட்பட தனிப்படை அமைத்து ஒரிசாவில் பதுங்கி இருந்த குற்றவாளியை பிடித்து கைது செய்து விசாரித்தனர். அதில் மேற்கு வங்காளத்தை சேர்ந்த பிரகாஷ் நாயக் என்பதும் அவன் இன்ஸ்டாகிராம் அக்கவுண்டில் உள்ள பெண்களை குறிவைத்து போட்டோஷாப்பில் தனது போட்டோவை அழகுபடுத்தி பதிவிட்டு தான் பெரிய தனியார் கம்பெனியில் பணிபுரிவதாகவும் கை நிறைய சம்பளம் வாங்குவதாகவும் பொய் தகவல்களை பரப்பி பல பெண்களை ஏமாற்றி இருப்பது தெரியவந்தது. மேலும் அப்பெண்களுடன் உல்லாசத்தை அனுபவித்திருப்பதும் மேலும் பெண்களை மிரட்டி பணம் பறிப்பது போன்ற குற்ற செயலில் ஈடுபட்டதும் அவனது மொபைலில் 30க்கும் மேற்பட்ட பெண்களின் ஆபாச படங்கள் உள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் குற்றவாளிக்கு திருமணமாகி மனைவி மற்றும் 10 வயதில் பெண் குழந்தை உள்ளதும் தெரியவந்ததை அடுத்து குற்றவாளியை புதுச்சேரி அழைத்து வந்து அவன் மீது வேறு எந்த ஒரு மாநிலத்திலும் இதுபோன்ற வழக்குகள் உள்ளதா என்று விசாரித்து வருகிறது புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ். தொடர்ந்து குற்றவாளி பெண்கள் பெண் குழந்தைகளுக்கு எதிராக செயல்பட்டதால் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் உள்ள பெண் காவலர்களை கொண்டு மருத்துவ பரிசோதனை மற்றும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியது, சிறையில் அடைத்தது போன்ற அனைத்து விதமான செயல்களையும் பெண் காவலர்கள் செய்திருப்பது பாராட்டுக்குரியது. இதுபோன்று பெண் காவலரின் செயல்பாடுகள் பெண்களுக்கு எதிரான குற்றவாளிகளுக்கு வழங்கக்கூடிய முதல் எச்சரிக்கை தண்டனையாகவும் கருதப்படலாம். மேலும் பெண் காவலர்களை கொண்டு இதுபோன்ற பெண் வன்கொடுமை குற்றத்தில் ஈடுபடும் ஆண்களுக்கு இனி இதுபோன்ற செயல்களை காவல்துறை செய்ய வேண்டும் என்றும், அப்பொழுது இதை காணும் பெண்கள் எதிர்ப்பான குற்ற செயலில் ஈடுபடும் ஆண்கள் திருந்துவதோடு பெண்களுக்கு எதிராக தவறுகளும் தடுக்கப்படும் என்று காவல்துறை வட்டாரம் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.